பரிகாரங்கள். ஆனால் நீங்கள் நிறைய பரிகாரம் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற பரிகாரமெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. ஸ்தவன மஞ்சரி படிங்கிறீங்க, ஐந்து விளக்கு பூஜை பண்ணுங்கன்றீங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்கன்றீங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் படிங்கன்றீங்க. அவ்வளோதான் உங்கள் பரிகாரங்கள் இருக்குது. எங்களுக்கு சின்ன சந்தேகம் இருக்குது, அந்த பரிகாரங்கள்லாம் வேலை செய்யுதா? நிறைய வேலை செய்யுதுன்னு நீங்கள் வந்து அற்புதத்தில் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் பரிகாரங்கள் பெருசாக செஞ்சால் தானே நல்லாயிருக்கும். பெருசாக செஞ்சால் நல்லாயிருக்கும். யாருக்கு நல்லாயிருக்கும் தெரியுங்களா? அந்த பரிகாரம் சொல்கிறாரு பார்த்தீங்களா, அவருக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா போட்டு பண்ணால் அந்த பரிகாரம் பண்ணுறாரு பாருங்க, அவருக்கு சிறப்பு. அந்த சாமியார் பண்ணி வைக்கிறாரு பாருங்க, அவருக்கு சரியான வருமானம். அவ்வளோ பெரிய பரிகாரங்கள்லாம் இல்லவே இல்லை. நம்முடைய சாஸ்திரங்களில் அப்படி சொல்லவே இல்லை. கடவுளை பிரீத்தி பண்ணுறது மட்டும்தான் பரிகாரம். அதுலேயும் பாபா தெளிவாக சொல்கிறார், பிரார்த்தனைக்கு மிஞ்சிய பரிகாரமே இல்லைங்கிறார் இல்லைங்களா? அதுதான் மெயின் விஷயம். அதனால தான் நம்ம எல்லா நிகழ்ச்சியிலையும் நான் சொல்கிறது, சச்சரிதம் வச்சுக்கோங்க, ஸ்தவன மஞ்சரி வச்சுக்கோங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் வச்சுக்கோங்க, உதி வச்சுக்கோங்க. இது இது நாளும் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா ஒரு பெரிய ரக்ஷை நமக்கு. நம்ம எதை பற்றியும் கவலையப்பட வேண்டாம். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் இம்மீடியட்டாக இந்த இந்த நாளை வச்சே நம்ம கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பரிகாரங்கள் இவ்வளோ தான். இதற்கு மீறி பரிகாரங்களே இல்லை. பெருசாக பண்ண தான் பரிகாரம், சின்னதாக பண்ணால் பரிகாரம் இல்லைன்றதே கிடையாது. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பரிகாரங்கள் எளிமையான பரிகாரங்களாக இருந்தாலும் அது எல்லாமே பிரமாதமாக ஒர்க் பண்ணும். மகாபெரிவா அருளுரை நிகழ்ச்சி கேட்டிங்கன்னா கூட மகாபெரிவர் சொல்கிற பரிகாரங்கள் பாருங்கள், சின்ன சின்னதாக தான் சொல்லியிருப்பார். ஒரு அரிசியும் சர்க்கரையும் கலந்து எறும்பு புத்தில் போடு, உன் கஷ்டமெல்லாம் தீந்துருவோம், பிரச்சனையெல்லாம் தீந்துருவோம் பாரு. இந்த மாதிரி பரிகாரங்கள் தான் வேலை செய்யும். பெருசாக சொல்கிறாருன்னா அது அவருக்காக சொல்கிறாரு. நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா சொல்கிறாரு பாருங்கள், அவருக்கு பெனிஃபிட், நமக்கு எந்த பெனிஃபிட் இருக்காது அதில். அதனால் பரிகாரம் பெரிது சிறிதெல்லாம் பார்க்காதீங்க, அதில் உள்ள அருள் தான் முக்கியம். பாபாவின் அருள் நிறைந்திருக்கணும், மகா பெரியவரின் அருள் நிறைந்திருக்கணும், அதுதான் பரிகாரம். குருமார்கள் சொல்லின்ற பரிகாரங்கள் வந்து சிறப்பு. அதனால் அந்த சின்ன பரிகாரமாக இருந்தாலும் அதை நம்பிக்கையாக செய்யுங்கள். அதுதான் அதுதான் விஷயம்.
நம்பிட்டோம்னா அது நடக்கும். அது விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.